அதுதான் டார்கெட்டு. இப்போ அமித்ஷா சொன்னதுக்கும் அண்ணாமலை பேசுனதுக்கும் டார்கெட் யாரு அப்படின்னா அதிமுக கிடையாது, திமுக கூட்டணி. அன்னைக்கு வந்து காங்கிரஸ் வில்லன், இன்னைக்கு பாஜக வில்லன். அன்னைக்கு காங்கிரஸ் பிராமணர், இன்னைக்கு பாஜக பிராமணர். யார் இன்னைக்கு பாஜகவில் பிராமணர்? அப்ப ஏன் வந்து திருச்சி வேலுசாமி பேசினதையும் திருமாவளவன் பேசினதையும் வன்னியரசு பேசினதையும் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சண்முகம் பேசினதையும் ஏன் வந்து திமுக காரங்க கிட்ட கேள்வி கேட்கறது இல்ல? அப்ப இது வந்து மீடியாவுடைய சதி. காமராஜர் மேல இவங்க வைத்த விமர்சனம் என்ன? அவரை வந்து பிராமண அடிவருடி, பிராமணர்களுக்கான தலைவர். இரண்டு திராவிட கட்சிகளும் கூட்டணி இல்லாமல் ஆட்சி அமைக்கவே முடியாது. அதைத்தான் திருச்சி வேலுசாமி சொல்றாரு, இந்த பக்கம் அதைத்தான் அண்ணாமலை சொல்றாரு. அன்னைக்கு வந்து பாஜகவுடைய பி டீம் என்று திமுகவால் சொல்லப்பட்ட கமலஹாசன் இன்னைக்கு எங்க இருக்காரு? அவருக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துருக்கீங்களே, அப்போ அன்னிலேருந்தே டீல் இருக்குன்னு தானே அர்த்தம். நீங்க சொல்லித்தான் அவர் வந்து தனியா நின்றுருக்காருன்னு அர்த்தம். அவர் பிரிச்ச ஓட்டுகளால தான் திமுக ஜெயிச்சிருக்குன்னு புரிஞ்சது இல்லையா நம்மளுக்கு? ரெண்டரை சதவீத வாக்குகள் வந்து ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுக கூட்டணிக்கும் இடையுள்ள ஓட்டு வித்தியாசமே வெறும் மூன்று சதவீதம் தான்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் ஐடியா மேன் மகாதேவன் அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஜி, நீங்க நல்லா இருக்கீங்களா ஜி?
அனைவரும் நலம்.
அண்ணாமலை அவர்கள் சமீபத்தில் கொடுத்த பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறார், நான் தனிப்பட்ட முறையில நான் சொல்ல, அமித்ஷா அவர்கள் சொன்னதை தான் நான் சொல்றேன், இதை கூட சொல்லனா நான் இந்த கட்சியில இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் இந்த கட்சியில உறுப்பினரா இருக்கேன், இதை நான் சொல்லிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லை, அவர் சொன்னது உண்மைதான். அதாவது நீங்கள் ஒரு கட்சியுடைய தலைவர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் நம்ம டிஃபெண்ட் பண்ணணும். நான் இதை வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே வரேன். இப்போ நம்ம வந்து பாஜகவுடைய ஆதரவாளர்களாக பாஜகவுடைய தொண்டர்களாக இருக்காங்க அப்படின்னா, இல்லை அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவாளர்களாக இருக்காங்க அப்படின்னா, உங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் உங்களுக்கு வேத வாக்கு. அதைத்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், அதைத்தான் நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இப்போது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவருடைய தலைவர்கள் மோடி, அமித்ஷா இவங்க என்ன சொல்கிறாங்க அதை வந்து அண்ணாமலை ஃபாலோ பண்ணுறாரு. அண்ணாமலை என்ன சொல்கிறாரோ அதை வந்து மற்றவர்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த வகையில் அமித்ஷா அவர்கள் கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள், பாஜகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் எல்லாமே அதை வந்து பூசி மெழுகி உண்மையை மறைச்சி அதிமுகவுக்கு வந்து ஏதாவது அவங்க கோச்சுக்குவாங்களோ அப்படிங்கிறதுக்காகலாம் வந்து பேசக்கூடாது. பேச அப்படி பேசினா அது வந்து தவறாக போயிடும். ஸோ அதைத்தான் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கார். இப்போது இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்கிறதுக்கு சொல்லக்கூடிய காரணம் என்ன?
அதிமுக ஒரு பலவீனமான நிலைமையில் இருக்குது. இன்னைக்கு அதிமுகவுக்கு கூட்டணி வைக்கிறதுக்கு கட்சிகள் இல்லை. அவங்க வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடியது மூணே மூணு ஆப்ஷன் தான். ஒன்று வந்து பாஜக, இன்னொன்று வந்து தவெக அல்லது நாம் தமிழர் கட்சி. இதில் இரண்டு கட்சிகள் இப்போ பாஜகவோட கூட்டணி இருந்தாலுமே விஜய் வந்து இந்த கூட்டணிக்கு வரணும் வரணும்னு தவமாக கிடக்குறாங்க. எதற்காக தவமாக கிடக்குறாங்க அப்படின்னா அப்போ தான் வெற்றி உறுதியாகும். இன்னைக்கு வந்து அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்ததுனால மட்டும் அதிமுக கண்டிப்பாக ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த சமயத்தை பயன்படுத்தி நம்ம வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் இன்னைக்கு வந்து அதிமுகவுக்கு இருக்குது. அதே சமயம் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக வந்து தொடர்ச்சியாக கூட்டணி ஆட்சி அதிகார பகிர்வுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் விஜய் வந்து எங்க கூட்டணிக்கு வந்தாங்க அப்படின்னா நாங்கள் வந்து அதிகார பகிர்வுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவங்க விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ அதே இது எல்லாமே தொடர்ச்சியாக இந்த குரல்கள் பேச பேச எதிர் முகாம்களை திமுக முகாம்லையும் இந்த குரல் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. அதையும் நம்ம முக்கியமாக பார்க்கணும். இன்னைக்கு வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, விசிகா இவங்கெல்லாமும் இதை பற்றி பேச ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கும் ப்ரெஷர் ஆகும். அவங்க கட்சிக்காரங்களும் கேட்பாங்க. பாஜக வந்து அதிகார பகிர்வுன்னு பேசுகிற போது நம்ம மட்டும் வந்து வெறும் கூட்டணியை மட்டும் வெறும் சீட்டை மட்டும் வாங்கிட்டு நம்மளுடைய மொத்த உழைப்பையும் திமுகவுக்கு கொடுக்கணுமா அப்படிங்கிற கேள்விகள் வரும். ஸோ அதனால்
இப்ப காங்கிரஸ் கேட்கிறாங்க இல்லைங்களா ஜி, திருச்சியை சார்ந்த வேலுசாமி வந்து கேட்கிறாரு, காங்கிரசும் திமுக கூட்டணி ஆட்சி தான் அமையும், அதாவது காங்கிரஸ் சார்ந்த இரண்டு நபர்கள் வந்து அமைச்சரா இருப்பாங்க அப்படின்னு கூட அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
அதுதான் டார்கெட்டு. இப்போ அமித்ஷா சொன்னதுக்கும் அண்ணாமலை பேசுனதுக்கும் டார்கெட் யாரு அப்படின்னா அதிமுக கிடையாது, திமுக கூட்டணி. அந்த திமுக கூட்டணிக்குள்ள ஒரு கழகம் வேண்டும் அப்படின்னா நீங்கள் இதை பேசி ஆகணும். கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு தொடர்ச்சியாக பேசி ஆகணும். அதை வந்து ஈவன் அதிமுகவும் சேர்ந்து தான் பேசணும். அப்போ தான் இங்கே வந்து கழகம் வரும். இப்போ நீங்கள் வந்து அதிமுகவை கட்சி வந்து பலவீனமாக இருக்குன்னு அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் நாங்கள் தனிப்பெரும்பான்மை ஆட்சியில் அமைப்போம் அப்படின்னு சொல்கிற சொல்கிறாங்க. தனிப்பெரும்பான்மையில் ஆட்சி அமைப்பீங்க அப்படின்னா எதற்காக கூட்டணி உங்களுக்கு? அப்போ நீங்கள் கூட்டணி இல்லாமல் போட்டிக்கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஏன் வந்து உங்களால் ஒரு எம்பி சீட்டு கூட ஜெயிக்க முடியல? அப்போ ஒரு ரெண்டா ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் உங்களால் ஒரு எம்பி சீட்டு கூட ஜெயிக்க முடியல. வெறும் இருபத்தி மூன்று சதவீதம் தான் உங்களுடைய வாக்கு வங்கி. அதுவும் கூட்டணி தேமுதிக கூட்டணியோட வெறும் அதிமுகவோட வாக்கு வங்கி வெறும் இருபது புள்ளி ஐந்து சதவீதம். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வாக்கு வங்கி பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம். அப்படி இருக்கிற போது நாங்கள் வந்து தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைப்போம்னு சொன்னால் மக்கள் வந்து என்ன முட்டாளா?
இங்கே இன்னைக்கு வந்து அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாருமே அதிகார பகிர்வு கேட்குறவங்க தான். பாஜக கூட்டணியில் இருக்காங்க, அவங்க அதிகார பகிர்வு கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை பாஜக இல்லாமல் தவெக கூட்டணி அவங்க உள்ளே கொண்டு வந்தாலும் இதே மாதிரி அதிகார பகிர்வுன்னு அவங்க பேசுவாங்க. நாம் தமிழர் கட்சியை கொண்டு வந்தாலும் அவங்களும் இதே தான் பேசுவாங்க. அப்போது அதிமுக கூட்டணி, அதிமுக என்ற கட்சிக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அத்தனை பேருமே கூட்டணி ஆட்சின்னு பேசக்கூடியவர்கள் தான். இவங்க இப்படி பேசுகிற போது திமுக கூட்டணியிலையும் அதையே தான் பேசி ஆகணும். அவங்களும் டிமாண்டை ஏற்றுவாங்க. ஆல்ரெடி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திருச்சி வேலுசாமி பேசியிருக்காரு. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து போன தடவை தான் வரலாறுலேயே குறைவான தொகுதியில் போட்டியிட்டோம், இந்த முறை அப்படி எடுத்து ஏற்றுக்க மாட்டோம், நாங்கள் கூடுதல் தொகுதிகள் கேட்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விசிகா ஆல்ரெடி நாங்கள் இருபத்தைந்து தொகுதிகள் கேட்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த டிமாண்டெல்லாம் அதிகமாகும் போது திமுக போட்டியிடும் இடங்கள் வந்து குறையும், இந்த இந்த பக்கம் வந்து அதிமுக போட்டியிடும் இடங்கள் குறையும். இப்படி குறைஞ்சிது அப்படின்னா அவங்களால தனிப்பெரும்பான்மை பெற முடியாது. அப்படி ஒரு நிலைமை வந்தது அப்படின்னா இரண்டு திராவிட கட்சிகளும் கூட்டணி இல்லாமல் வந்து ஆட்சி அமைக்கவே முடியாது. அதைத்தான் திருச்சி வேலுசாமி சொல்றாரு, இந்த பக்கம் அதைத்தான் அண்ணாமலை சொல்றாரு. ஸோ இது வந்து நடக்கணும். அப்போது அது அது நடக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்று அப்படின்னு நம்ம ஏதாவது வரணும் அப்படின்னா குறைந்தபட்சம் ஒன்று அவங்களோட கூட்டணி வைக்கிறோம் வைக்க வேண்டிய கால கட்டாயம் இருக்குது நம்மளுக்கு. இன்றைக்கி அதிமுக திமுக இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்று அப்படின்னு சொன்னாலுமே இன்றைக்கி காலத்தின் கட்டாயத்தில் நம்ம அதிமுகவோட கூட்டணி வச்சுருக்கோம். அப்படி கூட்டணி போகிற போது நம்ம இவ்வளவு வாக்கு சதவீதம் வச்சிருக்கிற போது நம்ம ஏன் சும்மா போகணும்? அப்போ கூட்டணி ஆட்சி, எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு வேண்டும் அப்படிங்கிற அந்த கண்டிஷனோட நம்ம போவோம். அதில் என்ன தப்பு இருக்க முடியும்? அதனால் அண்ணாமலை அவர்கள் சொல்வது மிகச்சரியான விஷயம். இதற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த செய்திகளை ஆதரவாளர்கள், தொண்டர்கள் புரிஞ்சுக்கணும். இது வந்து வெறும் அதிமுகவுக்குமானது மட்டுமல்ல, திமுக கூட்டணிக்கும் சேர்த்து.
ஆனால் ஒரு சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை பேசுவது அதிமுக பாஜக இடையே இந்த கூட்டணி வந்து உடைப்பதற்கான வாய்ப்பா போயிடும், கூட்டணி ஆட்சின்னு சொல்லக்கூடாது என்பதை போல விமர்சிப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுக்கு தான் அண்ணாமலை அவர்களும் பதில் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இது வந்து தொண்டர்களுடைய விருப்பம். தொண்டர்கள் வந்து எதற்காக கஷ்டப்பட்டு அவங்க வேலை பார்க்குறாங்க? இன்றைக்கி திமுக தொண்டன் எதற்காக வேலை பார்க்குறான்? அவங்க கட்சி ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும், அதன் மூலமாக அவங்க வந்து பயன்பெறுவாங்க. ஆனால் பாஜகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து எந்த இடத்துலையும் வந்து அவங்க தங்களுடைய சுயநலத்துக்காக வந்து வேலை பார்க்கறது கிடையாது. அவங்க வந்து நம்மளுடைய கட்சி, நம்மளுடைய சித்தாந்தம், அவங்களுக்கு வந்து அதிகாரம் கிடைக்கணும், அதன் மூலமாக மக்களுக்கு நல்ல நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இங்கே வந்து கட்சிக்காரங்க வேலை செய்கிறாங்க.
இந்த இந்த கான்டெக்ஸ்ட்டை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா தான் முதல்லயே நான் சொன்ன மாதிரி அதிமுக இன்னைக்கு பலவீனமான நிலையில் இருக்கிறது. அவங்க பலவீனமான நிலையில் இருக்கும்போது கூட உங்களால் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வாங்க முடியல அப்படின்னா, ஒருவேளை நாளைக்கு அவங்க ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து பங்கு கேட்டால் கொடுப்பாங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி அவர்கள் பிரதமரான போது நம்மளுக்கு பாஜக கட்சிக்கு தனிப்பெரும்பான்மை இருந்தது. ஆனாலும் பாஜக கூட்டணி ஆட்சி தான் அமைச்சது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதை விட அதிக சீட்டு, ஆனாலும் பாஜக கூட்டணி ஆட்சி தான் அமைச்சது. அந்த இரண்டு கூட்டணி ஆட்சிகள் அமைத்ததுனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றாலும் அவர்களால் ஆட்சி அமைக்க முடிந்தது. இதுதான் வந்து உண்மை. ஏன்னா பாஜகவுடைய அந்த பெருந்தன்மை அதை வந்து கூட்டணி கட்சிகள் புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ இந்த பெருந்தன்மை வந்து ஏன் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இல்லை? இங்கே இங்கே மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும் என்னமோ கூட்டணி ஆட்சி என்றால் மக்கள் விரும்ப மாட்டார்கள் அப்படின்னு இவங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிடையாது. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழக மக்கள் கூட்டணி ஆட்சிக்கு தான் வாக்கு போட்டிருக்காங்க, ஓட்டு போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறு யாருக்கு பெரும்பான்மை கிடைச்சிது? திமுகவுக்கு வெறும் வந்து தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி ஆறு சீட்டு தானே கிடைச்சிது. அன்னைக்கே வந்து கூட்டணி ஆட்சி வந்திருக்கணும். ஆனால் திமுக கூட்டணியில் இருந்த பாமகவும் காங்கிரஸும் அங்கே திமுகவோட கழுத்தை பிடிக்காம விட்டாங்க. எங்களுக்கு வந்து மந்திரி சபை கொடுத்தாதான் நாங்கள் ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கணும், அன்றைக்கே சொல்லியிருக்கணும். காங்கிரஸ் இன்னைக்கு சொல்லி வருத்தப்படுறாங்க, பாமக தான் வந்து நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்தாங்க, இல்லைன்னா நாங்கள் அன்னைக்கே கூட்டணி ஆட்சி அமைச்சிருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அதே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு, அது அது அந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று வந்து திமுக ஆட்சி இங்கே, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மேலே காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிற போது சக்கர நாற்காலியில் போய் திமுக வந்து கருணாநிதி வந்து சீட்டு கேட்டார், மந்திரி இடம் கேட்டார். அப்போ அதே மாதிரி இங்கேயும் வந்து நீங்கள் நெருக்கி இருக்கணுமா வேண்டாமா? அதை நெருக்காமல் விட்டதுனால வந்த விளைவு என்ன அப்படின்னா மறுபடியும் அதிமுக வர்சஸ் திமுகன்னே களம் மாறிடுச்சு. அதுதான் இங்கே பிரச்சனை. இது வந்து கூட்டணிக்குள் குழப்பம் விளைவிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது வந்து அந்த கூட்டணிக்குள் குழப்பம் விளைவிக்க வேண்டியது அந்த தேவை யாருக்கு இருக்குன்னா இன்றைக்கி மீடியாவுக்கு இருக்குது. மீடியா தான் திரும்ப திரும்ப இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நேற்று அண்ணாமலை கிட்ட கேட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டாங்க, அதிமுகவுடைய தலைவர்கள்ட்ட கேட்பாங்க, பாஜக தலைவர்கள்ட்ட கேட்பாங்க, திமுகவுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள்ட்ட கேட்பாங்க. அப்போ ஏன் வந்து திருச்சி வேலுசாமி பேசினதையும் திருமாவளவன் பேசினதையும் வன்னியரசு பேசினதையும் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சண்முகம் பேசினதையும் ஏன் வந்து திமுக காரங்ககிட்ட கேள்வி கேட்கறது இல்லை? அப்போ இது வந்து மீடியாவுடைய சதி.
அதை வந்து தொண்டர்கள் புரிஞ்சுக்கணும், தலைவர்கள் புரிஞ்சுக்கணும். வேற ஒன்றும் பண்ண முடியாது. இதை வந்து இப்படி தான் இருக்குது, இன்றைக்கி களம் இப்படி தான் இருக்குது.
ஸ்டாலின் அவர்களை மேடையில வைத்துக்கொண்டு திருமாவளவன் பேசியிருக்கிறார். திமுகவுக்கு விழக்கூடிய நான்கு ஓட்டுல ஒரு ஓட்டு விசிகாவோட ஓட்டு அப்படின்னு சொல்லி ஓட் ஷேரிங் குறித்து ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில திருமாவளவன் பேசியிருக்கிறத நீங்க எதற்காக இப்படி பேசியிருப்பதா நீங்க பாக்குறீங்க?
அதுதான் இங்கே வந்து நம்ம கூட்டணி ஆட்சின்னு ஓப்பனாக பேசுகிறோம். பேசுகிறதுனால வந்து இது வந்து கலகம், இந்த க கூட்டணிக்குள்ளே கலகம்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து திருமாவளவன் அப்படியே பணிஞ்சு போகிறாரு. பார்த்துக்குங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு விழுற நாலு ஓட்டில் ஒரு ஓட்டு எங்களோடது, அப்படி இருக்கிறம்போது நீங்கள் வந்து எங்களுக்கு நிறைய சீட்டு கொடுக்கணும், நாளைக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டாலும் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு தன்மையாக சொல்கிறாரு. அவ்வளோதான் வித்தியாசம். இரண்டுக்கும் ஒரே அர்த்தம் தானே. அவர் எதுக்காக அப்படி பேசணும்? எங்களுக்கும் வந்து இங்கே பவர் இருக்குது, நாங்கள் இல்லாமல் உங்களுக்கு விழக்கூடிய நான்கு ஓட்டுகளில் ஒரு ஓட்டு வராது, நாங்கள் இல்லாமல் நீங்கள் ஜெயிக்க முடியாது. இது எல்லாம் ஸ்டாலினுக்கு சொல்லக்கூடிய செய்தி. அப்போ இதை வந்து மீடியா வந்து பிக்கப் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து திருமாவளவன் இப்படி முதல்வர் ஸ்டாலினை மேடையில் வச்சுக்கிட்டே திருமாவளவன் இப்படி பேசியிருக்காரு, அதற்கு என்ன அர்த்தம், இதற்கு திரு திமுகவுடைய பதில் என்ன அப்படின்னு திமுக தலைவர்கள் நாலு பேர்கிட்ட போயிட்டு இந்த கேள்வியை கேட்டால் அவங்க நாலு பேரும் நாலு விதமாக பதில் சொல்லுவாங்க. அப்போது அது மூலமாக வந்து கூட்டணிக்குள்ள குழப்பம் வரும். ஆனால் இன்றைக்கி மீடியா அந்த கேள்வியவே கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் அதுவே பாஜக அதிமுக கூட்டணிக்கு இடையில இந்த கூட்டணியை த விவரத்தை தவிர வேற எந்த கேள்வியுமே கிடையாது. இது கூட்டணி ஆட்சியா இல்லை தனிப்பெரும்பான்மை ஆட்சியா? இபிஎஸ் இப்படி சொல்லிட்டாரு, அமித்ஷா இப்படி சொல்லிட்டாரு, அண்ணாமலை இப்படி சொல்லிட்டாரு, ராஜேந்திர பாலாஜி இப்படி சொல்லிட்டாரு, கே பி முனுசாமி இப்படி சொல்லிட்டாரு. இதே திரும்ப திரும்ப ஓட்டிக்கிட்டே இருக்காங்களே தவிர திமுக கூட்டணிக்குள்ள நடக்கிறத பற்றி இவங்க பேசுறதே கிடையாது.
துணை முதல்வர் உதயநிதி சொல்கிறார், பாஜகவோட கூட்டணி வச்சதுனால எடப்பாடி அவர்கள் முழு சங்கியாவே மாறிட்டாரு அப்படிங்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுகவுடைய ஃபார்முலாவே அதுதாங்க. திமுகவை யார் யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்கள் அனைவரையுமே இந்த ஆரிய அடிவருடி, பிராமண அடிவருடி, பிராமணர்களுக்கான கட்சி, இந்த மாதிரி தான் அவங்க அடையாளப்படுத்துவாங்க. இது வந்து காமராஜருக்கே நடந்திருக்கு. இன்றைக்கி வந்து காமராஜர் பற்றி வந்து ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு. காமராஜரை வந்து இவங்க இழிவாக பேசியிருக்காங்க. இவன் காமராஜருடைய அந்த எளிமை, எளிய மக்களுக்கான தலைவர், ஏழை பங்காளன், இந்த இமேஜை உடைக்கணுங்கிறதுக்காகத்தான் இவங்க வந்து கடந்த ஐம்பது அறுபது வருடங்களாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அன்னைக்கு காமராஜரை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காமராஜரை எதிர்த்து திமுக முதன்முறையாக ஆட்சியை கைப்பற்றும் போது காமராஜர் மேலே இவங்க வைத்த விமர்சனம் என்ன? அவரை வந்து பிராமண அடிவருடி, பிராமணர்களுக்கான தலைவர், பிராமணரை வந்து இவர் கொண்டாடுறாரு அப்படின்னு சொல்லித்தான் அந்த பிரச்சாரத்தை நம்பித்தான் அன்னைக்கு வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க மக்கள். அன்னிலேருந்து யார் யாரெல்லாம் திமுகவுக்கு எதிரில் நிற்கிறாங்களோ அவங்க அத்தனை பேரையும் இவர்கள் பிராமணர்களுடைய ஓ இது பண்ணுவாங்க, கம்பேர் பண்ணுவாங்க. பிராமணர்களோட சேர்த்து வச்சு தான் பேசுவாங்க. ஆரிய அடிவருடின்னு பேசுவாங்க, ஆரியர்கள்னு பேசுவாங்க, அவர்கள் அனைவருமே தமிழ்நாட்டுக்கு எதிரின்னு பேசுவாங்க. இதுதான் வந்து ஃபார்முலா இவங்களுக்கு. அன்னைக்கு வந்து காமராஜர் வந்து பிராமணர் அடிவருடி அப்படின்னா அன்னைக்கு பிராமணர் யாரு? காங்கிரஸ் கட்சி தானே. காங்கிரஸ் கட்சியை தானே இவங்க எதிர்த்தாங்க, காங்கிரஸ் கட்சியை தானே இவங்க ஆட்சியிலேருந்து அகற்றினாங்க. அன்னைக்கு வந்து காங்கிரஸ் வந்து ஆரியர்கள், இன்னைக்கு பாஜக ஆரியர்களா? இது என்ன லாஜிக்கு? ஆனால் இப்படி லாஜிக்கே இல்லாமல் பேசுறது தான் திமுக. இதை வந்து பரப்புறதுக்குன்னே இவங்ககிட்ட ஒரு கூட்டம் இருக்குது. அன்னைக்கு வந்து காங்கிரஸ் வில்லன், இன்னைக்கு பாஜக வில்லன். அன்னைக்கு காங்கிரஸ் பிராமணர், இன்னைக்கு பாஜக பிராமணர். யார் இன்னைக்கு பாஜகவில் பிராமணர் கேட்டால் உடனே ஆர்எஸ்எஸ்ஸை கை காட்டுவாங்க. இது எல்லாமே வந்து இவங்களுக்கு பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஒற்றை ஆயுதம் மட்டும்தான் இன்னைக்கு திமுக இருக்குது. அதை வச்சு எப்படியாவது தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். அதற்காகத்தான் வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு எதிரி, பாஜக வந்து தமிழ்நா தமிழகத்தின் பண்பாட்டை அழிக்கிறது, மொழியை அழிக்கிறது, அப்படி இப்படின்னு இல்லாத பொய்யெல்லாம் சொல்லி ஒரு கற்பனை கோட்டை கட்டி அதை வந்து மக்கள்கிட்ட பிரச்சாரமாக எடுத்துக்கிட்டு போகிறாங்க. இதையும் மக்கள் நம்புனாங்க அப்படின்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
திருவள்ளுவருக்கு பாஜக வந்து காவி சாயம் பூசுகிறது அப்படின்னு சொல்லி சாயம் வண்ணம் பத்தி பேசக்கூடிய திமுக, திமுகவை சார்ந்தவர்கள் இப்போது விஜய்க்கு சாயம் பூசுகின்றனர். விஜய் அவர்கள் முழு பேரை சொல்றது இல்ல, பாதி பேரை சாப்பிட்டுட்டு மீதி பேர் தான் சொல்றாரு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி திமுகவை சார்ந்தவர் இந்த மாதிரி சொல்லி இருக்கிறார். அப்பாவு என்ன சொல்கிறார்னா, விஜய் அவர்களின் அம்மா வந்து கிறிஸ்தவர், விஜய்க்கு தனி விமானம் வாங்கி கொடுத்ததே பாஜக தான், சிறுபான்மையினர் வாக்கை பிரிப்பதற்காகவே விஜயை அரசியலில் கொண்டு வந்திருக்கிறது பாஜக அப்படின்னு சொல்லி ஒரு பாஜக மீது குற்றச்சாட்டையும் விஜய் மீது குற்றச்சாட்டையும் வைத்திருக்கிறார் அப்பாவு. இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் பாஜக எதிர்ப்பு தாங்க. இன்றைக்கு யார் யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக நிற்கிறார்களோ அவர்கள் அனைவரையுமே பாஜகவோட பி டீம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நெரேட்டிவ். இது வந்து இன்னைக்கு நேற்று இல்லை. நீங்கள் கமல் கமலஹாசன் வந்து கட்சி ஆரம்பிச்சும் போது இவங்க என்ன சொன்னாங்க? பாஜக பி டீம் தானே சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆனா இப்பதான் தெரியுது அவர் திமுகவோட பி டீம் அப்படின்னு.
அதே தான் வந்து ஃபியூச்சர்லாம் நடக்க போகுது. இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அன்னைக்கு வந்து மக்கள் எல்லாம் ஏமாந்துட்டாங்க. மக்களுக்கு வந்து அந்த அரசியல் விழிப்புணர்வு இல்லை, என்ன நடக்குது அப்படிங்கிறதே தெரியல. அன்னைக்கு வந்து நம்ம நடுநிலைமையாக வந்து நிறைய பேரை பார்த்தோம். இவ அப்பா என்னமா பேசுகிறாங்க, சினிமா கலைஞர்களாகட்டும், இல்லை வந்து சமூக ஆர்வலர்களாகட்டும், இல்லை தொழிலதிபர்களாகட்டும், இவங்க எல்லாத்தையுமே வந்து நிறைய பேரை வந்து நம்ம நடுநிலைமையாக பார்த்தோம்.
நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டு உரிமைக்காக எப்படியெல்லாம் குரல் கொடுக்குறாங்கப்பா அப்படின்னு நம்ம வியந்து பார்த்த ஆளுமைகள் அத்தனை பேருமே திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது இவங்க எல்லாருமே திமுகவுடைய கொத்தடிமைகள்னு. இன்னைக்கு அன்னைக்கு வந்து பாஜகவுடைய பி டீம் என்று திமுகவால் சொல்லப்பட்ட கமலஹாசன் இன்னைக்கு எங்க இருக்காரு? அவருக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துருக்கீங்களே, அப்போ அன்னிலேருந்தே டீல் இருக்குன்னு தானே அர்த்தம். நீங்க சொல்லித்தான் அவர் வந்து தனியாக நின்றுருக்காருன்னு அர்த்தம். அவர் பிரித்த ஓட்டுகளால தான் திமுக ஜெயிச்சிருக்குன்னு புரி புரிஞ்சது இல்லையா நம்மளுக்கு? ரெண்டரை சதவீத வாக்குகள் வந்து ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுக கூட்டணிக்கும் இடையுள்ள ஓட்டு வித்தியாசமே வெறும் மூன்று சதவீதம் தான். அப்போது இந்த அளவுக்கு வந்து நெரேட்டிவ் செட்டிங். அவங்க இன்னைக்கு யார் யாரெல்லாம் வந்து தி பாஜகவோட பி டீம்னு சொல்கிறாங்க. விஜய் உள்ளே வராரு, உடனே விஜய் வந்து பாஜகவோட பி டீம். ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொன்னபோது அவர் வந்து பாஜகவோட பி டீம். நாம் தமிழர் கட்சி சீமான் இன்னைக்கு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவரும் பாஜகவோட பி டீம், அவரையும் சங்கின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ இவங்களுடைய ஒரே நெரேட்டிவ், ஒரே பிரச்சாரம் என்ன அப்படின்னா, இவங்களை யார் யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரையும் தமிழகத்தின் எதிரியாக காட்டுவது, தமிழ்நாட்டின் எதிரியாக காட்டுவது, பாஜக உள்ளே வந்துடும் அதனால் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறது. இதை தவிர இவங்களுக்கு வேற பிரச்சாரமே கிடையாது. அதை சொல்லி சொல்லி மட்டும்தான் இவங்க ஓட்டு வாங்குறாங்க, அவ்வளோதான். இதை சொன்னால் சிறுபான்மையினர்கள் ஓட்டு போட்டுடுறாங்க. ஏற்கனவே திமுகவுக்காக ஓட்டு போட்டவங்க அவங்க அப்படியே ஓட்டு போட்டுருவாங்க, அவ்வளோதான். எதிர்கட்சிகள் எல்லாம் சிதறி இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து அது ஒரு வாய்ப்பாக இருக்குது. மற்றபடி இதில் வந்து எந்த உண்மையும் கிடையாது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதன் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.